கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நம்ம தருகிற வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்து. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தியானிக்கும்படியாக தந்த வசனம். தாவீது ராஜா அநேக நேரங்களில் நெருக்கப்படுகிற வேளையில தேவனை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அவரை விசாலத்தில் கொண்டு வைத்தார். அவருக்கு என்ன நெருக்கம் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிந்தது தான். சவுலாலையும் தான் சொந்த மகனாகிய அப்சலோமாலையும் மிகவும் நெருக்கப்படுகிறான். இன்னும் அநேக காரியங்கள் அவரை நெருக்குகிறது. அப்படிப்பட்ட நேரங்களில் அவன் தேவனிடத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற வேளையில கர்த்தர் அவனை விசாலத்தில் கொண்டு நிறுத்துகிறார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் கூட அநேக இடங்களில் நாம் தேவனை நோக்கி கதறுகிற வேளையில விசாலத்தில் நிறுத்தி இருக்கிறார். இனியும் நிறுத்துவார். இன்னும் நீங்க கண்ணீர் வடிப்பதற்கான காரணம் எனக்கு தெரியாது, ஆனால் தேவாதி தேவன் அறிந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க தேவனிடத்தில் அழுது ஜெபிக்கிற வேளையில ஓடோடி வந்து உங்களுடைய கண்ணீரை துடைப்பது மட்டுமல்லாம உங்களுடைய கலக்கத்திற்கு காரணமான பிரச்சனைகளை உங்களை விட்டு நீக்கி உங்களை விசாலத்தில் வைக்கிறவராக இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் கணவருக்கு இடையில வேலை இல்லாமல் மிகவும் அவதிப்பட்டார். அப்பொழுது என்ன செய்வது என்று தெரியல. மூன்று நாள் தேவனிடத்துல மிகுந்த ஜெபத்தோடு காத்திருந்தேன். என் தகப்பனே எனக்கு ஒரு வழியை திறந்து தாரோம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் எனக்கு தரிசனம் ஒன்று காமித்தார். அங்கங்கு தெரிகிற திராட்சை தோட்டம், ஒவ்வொரு பழங்கள் ஒவ்வொரு இடம் விட்டு இடம் விட்டு தள்ளி தள்ளி தெரிகிற திராட்சை கொத்தோடு கூடிய திராட்சை தோட்டத்தை எனக்கு காண்பித்து தந்தார், எனக்கும் என் குடும்பத்திற்கும். அதே போலவே கர்த்தர் அவருக்கு ஒரு சின்ன வேலையை கொடுத்து அதன் மூலம் எங்கள் குடும்பம் இயங்குவதற்கு பண தேவைகளை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஆமாங்க, நாம் ஜெபிக்கிற வேளையில நம்மளுக்கு உதவி செய்கிறவர் மட்டுமல்லாம நம்மளை விசாலத்தில் நிறுத்துகிறவராய் இருக்கிறார். நம்முடைய கண்ணீருக்கு கதறலுக்கு காரணமான காரியங்களை நம்மளை விட்டு அகற்றி நம்மளை விசாலத்தில் வைப்பார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.